இந்த கல்யாணம் தடை, நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்கிறேன், கல்யாணம் எனக்கு நடக்க மாட்டேங்குது, எந்த ஜாதகமும் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, இந்த ஜாதகம் பார்த்து பார்த்தே எனக்கு கல்யாணம் நின்று போகுது. எவ்வளவு பொருத்தம், எவ்வளவு பொருத்தம் பார்த்தேன், எதுவுமே நடக்கலைங்க. ஜாதகத்தை எடுத்துட்டு போறேன், பொருத்தம் பார்க்கிறேன், பொருத்தம் இல்லை, பொருத்தம் இல்லை, பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, தின பொருத்தம் இல்லை, எனக்கு வந்து யோனி பொருத்தம் இல்லை, ராசி பொருத்தம் இல்லை, அதிபதி பொருத்தம் இல்லை, எனக்கு ராசி கட்ட பொருத்தம் இல்லை. அப்ப நான் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறது? அப்ப பொருத்தமானவங்களே உலகத்துல இல்லையா? நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா நான் சொல்றதுதான் வழி. இல்லைன்னா கல்யாணம் நடக்கிறது சிரமம். இது நல்லா தெரிஞ்சுங்க. நான் இதை இவ்வளவு ஹார்டா பேசுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கு? பையன் பொண்ணு ஏன் இவ்வளவு நாள் உங்க குடும்பத்துல ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது? நிறைய பேருக்கு பெரிய அளவுல மன விரயத்துக்கே வந்துட்டாங்க, மன அழுத்தம். சார் என் குடும்பத்துல நல்லதே நடக்காது போல இருக்கு சார், சாமியே இல்லை சார். நான் ராகுக்கு பரிகாரம் பண்ண, கேதுக்கு பரிகாரம் பண்ண, செவ்வாய்க்கு பரிகாரம் பண்ண, சனிக்கு பரிகாரம் பண்ண, எல்லாம் காசு போச்சு. ஒரு சாமி கூட கண்ணை திறந்து பார்க்கல சார். என் வீட்டுல ஒரு மேல சத்தம் கேட்கும், வாழை மரம் கட்டலான்னு பாக்குறேன், ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது சார். இப்படி பல பேர் வருத்தப்படுறது எனக்கு தெரியுது. ரொம்ப சிம்பிளா நான் சொல்றதை தெரிஞ்சுக்கிங்க. இந்த 5 விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்க வீட்டுல கல்யாணம். தம்ப்நெயிலே இப்ப நான் தான் கொடுத்துருப்பேன். என்ன கொடுத்துருக்கோம் தம்ப்நெயில? இந்த 5 விஷயம் செஞ்சா உங்க வீட்டுல கல்யாணம், அவ்வளவுதான். இந்த 5 தான் முக்கியம். 5னா என்ன? இந்து வாரம் அப்படின்னு. புதன் தான் கல்யாணத்துக்கான முழு முதற் கடவுள். கல்யாணம் உங்களுக்கு நடக்கணும்னா புதன் சப்போர்ட் பண்ணணும். புதன் சப்போர்ட் பண்ணாதான் குரு சப்போர்ட் பண்ணுவார். குரு சப்போர்ட் பண்ணாதான் சந்திரன் சப்போர்ட் பண்ணுவார். புரியுதா? சந்திரன் சப்போர்ட் பண்ண பிறகுதான் சுக்கிரன் வரணும். நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் சுக்கிரன் தான் கல்யாணத்துக்கு. சுக்கிரன் பாதகாதிபதி. அவன் நினைக்கிற கல்யாணமே வேற. நம்ம லைஃபே வேற மாதிரி மாத்திட்டு போடுவோம். நமக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதே சுக்கிரனால தான் நடக்கும். புதனால மட்டும்தான் நமக்கு யார் பார்ட்னர் முடிவு பண்ண தெரிய வைக்க முடியும். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கிறவங்க மட்டும்தான் பார்ட்னரை கரெக்டா தேர்ந்தெடுக்க முடியும். இல்லைன்னா ஏன்டா பார்ட்னரை தேர்ந்தெடுத்தோன்னு கவலைப்படுறவங்களும் இருக்காங்க இல்லையா? அது ஃபினான்ஷியல் பொருளாதார பார்ட்னரா இருக்கட்டும், தொழில் பார்ட்னரா இருக்கட்டும், ஹவுஸ் பார்ட்னரா இருக்கட்டும். இப்போ பிரச்சனையை நம்மளே தலையில எடுத்து சுமக்கிறோம். முதல்ல கல்யாண பொருத்தம் எப்படி பார்க்கணும் இதை தெரிஞ்சுக்கிங்க. கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இனிமேலாவது கல்யாணம் நடக்கணுமோ இருக்கு வேணாமா?
ஒவ்வொருத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா 30 வயசு ஆயிடுச்சு, 35 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. இதுல என்னன்னா 22 வயசுல இருந்து நீங்க கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னா நீங்க ஒரு முடிவு பண்றீங்க, எங்களுக்கு ஜாதகம் சரியாக இருந்தால்தான் நாங்கள் திருமணம் செய்வோம், எங்களுக்கு இந்த கட்டங்கள்லாம் கரெக்டா இருக்கணும், இந்த நட்சத்திரம் தான் சார் எனக்கு வேணுங்கிறாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. யாரு சொன்னா உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம்? நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். நான் ஜாதகம் பார்த்து, நான் மேட்சிங் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பேருக்கு ஒருத்தவங்க கூட ஃபெயிலியர் கிடையாது. நான் சொல்றேன், நான் தைரியமா சொல்றேன். கல்யாணம் நடக்கணும்னா நான் சொல்ற இந்த வழி 5 வழி, இதுக்கு நீங்க முதல்ல முடிவாயிடுங்க. நான் ஆயிரக்கணக்கான கல்யாணங்கள் பண்ணி கொடுத்துருக்கேங்க. நான் மேட்சிங் பார்த்து ஒண்ணு கூட ஃபெயிலியர் கிடையாது. நான் இது தைரியமா சொல்றேன். எல்லாம் கல்யாணம் பண்ணிருக்கான், எல்லாம் குழந்தை பெற்றிருக்கிறான், எல்லாம் நிம்மதியா இருக்கிறான். நிம்மதியா இருக்கானான்னு கேட்காதீங்க, அது வேற விஷயம். கல்யாண வாழ்க்கையில வந்து நிம்மதிங்கிறது எப்பயுமே அப்டேட்ல இருந்துகிட்டே இருந்தாதான் நிம்மதி இருக்கும். கல்யாண வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு நானே நிறைய பேருக்கு ட்ரிக்கு சொல்லியிருக்கிறேன். முதல்ல புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணா கல்யாண வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். குழந்தைங்களுக்கும் அப்பா அம்மாவும் கரெக்டா ஃபாலோ பண்ணா கல்யாண வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அதை பத்தி என்னங்கிறத நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இப்ப சப்ஜெக்ட் அது இல்லை. கல்யாணம் தடைப்படக்கூடாது. இப்படி பொருத்தம் பார்த்தா கல்யாணம் நடக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி பொருத்தம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கல்யாணம் பொருத்தத்தினாலேயே தள்ளி போயிட்டே இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கல்யாண வாழ்க்கை சக்சஸ் ஆகணும்னா எப்படி பொருத்தம் பார்க்கணும்? முதல்ல மனப்பொருத்தம் பார்க்கணும். இந்த ஜாதகத்தெல்லாம் தூக்கி ஓரங்கிட்டு வைங்க, தயவு செய்து வைங்க. எப்ப பார்த்தாலும் ஜாதகத்துல எனக்கு 10 பொருத்தம் இருக்கணும், இந்த கட்டம் சரி இருக்கணும், இந்த கட்டம் சரி இருக்கணும்னா எப்போ உன் கட்டம் சரியா இருக்கணும்னு நீங்க முதல்ல முடிவு பண்ண மாட்டோம். அப்டேட்லயே இல்லை. நம்ம ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? மனப்பொருத்தம் இருந்தால் கல்யாணம் ஃபர்ஸ்ட், அதுக்கே எந்த விதமான இதுவும் கிடையாது. நல்ல தேதி, நல்ல நாள், நல்ல நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணணும், அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, கல்யாண வாழ்க்கையில கல்யாணம் நடந்ததுன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்குமா? முதல் கேள்விக்கு பதில் வரணும். உங்க ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்குமா? ஓகே. சந்தோஷமா 2 பேரும் இருப்பாங்களா? ஓகே. சுமங்கலியா இருப்பாங்களா? ஓகே. கல்யாணத்தை பண்ணிடு, வேற எதுவுமே வேண்டாம். 10 பொருத்தமும் அதே தான் சொல்லும், எல்லாமே டபுள் டபுள் சைடு வரும். மகேந்திர பொருத்தம் இருக்குன்னா ராசி பொருத்தம் தேவையில்லை, அதிபதி பொருத்தம் தேவையில்லை. அதிபதி பொருத்தம் இருக்குன்னா மகேந்திரமும் வேணாம், ராசியும் வேணாம். ஸ்திரி தீர்க்கம் இருக்குன்னா ரஜ்ஜு பொருத்தமே தேவையில்லை. எல்லாமே ஒண்ணுதான்.
இன்னும் சொல்லுவாங்க, தின பொருத்தம் இருந்தா மற்ற எந்த பொருத்தமும் தேவையில்லைன்னுவாங்க. நல்லா வாழ்வாங்க வாழ்க்கையில. நம்ம தான் எல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். என்கிட்ட பொருத்தம் பார்த்து இன்னைய வரைக்கும் யாருக்கும் ஃபெயிலியர் கிடையாது. நான் பல பேருக்கு இதை நான் சவாலா கொடுத்துருக்கிறேன். ஏன்? முதல்ல மனப்பொருத்தம் இருந்தா என்கிட்ட வா, இல்லைன்னா வராதன்னு விடுவேன். உனக்கு பிடிச்சிருக்கா, ஓகே கல்யாணம், நல்ல நாள் நான் குறிச்சு தரேன், நல்ல நேரம் குறிச்சு தரேன், கல்யாணம் சந்தோஷமா இருக்கும். கல்யாண வாழ்க்கைக்கு பிறகு எப்படி இருக்கணும்? ஒரே ஒரு வார்த்தை தான். கல்யாண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்கணும்னா ஒரு புருஷனுடைய மரியாதைங்கிறது மனைவி கொடுக்கறதுல தான் இருக்கு. ஒரு மனைவி கணவனுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த இல்லற வாழ்க்கை 100 ஆண்டு சந்தோஷமா இருப்பாங்க. மனைவியே மரியாதை கணவனுக்கு கொடுக்கலன்னா அந்த இல்லற வாழ்க்கை வேஸ்ட் ஆயிடும். திருமண வாழ்க்கை எங்க ஃபெயிலியர் ஆகுதுன்னா, மனைவி கட்டிய மனைவி, நம்ம தாலி கட்டி மனைவி அழைச்சிட்டு வந்திருப்பார். ஒரு தன்னோட பொண்டாட்டி தன்னுடைய கணவனுக்கு மரியாதை கொடுக்கலன்னா கல்யாண வாழ்க்கை அங்க ஃபெயிலியர். அதனால சொல்லுவாங்க, பொண்டாட்டி மட்டும் பிள்ளைங்களுக்கு முன்னாடி அப்பாவை, அதாவது தன்னுடைய கணவனை திட்டக்கூடாது. அப்படி திட்டிட்டா பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடும்னா, இந்த ஆளு வேஸ்ட்டுப்பா சும்மா அப்படின்னுவாங்க. அங்கேயே ஒரு கௌரவத்தை இழந்துருவார். அப்ப கல்யாண வாழ்க்கை ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர் அங்க நடக்கும். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கு முதலிடம் கொடுக்கணும். மனைவி சொன்னா தட்டவே கூடாது, நல்லதோ கெட்டதோ அவ சொல்றதுதான். மனைவி என்ன சொன்னாலும், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில பொழுது விடிஞ்சிருக்கும், பொண்டாட்டி சொல்லுவா திங்கக்கிழமை இன்னைக்குன்னுவா. ஆமாப்பா திங்கக்கிழமை தான் சொல்லணும். மனைவி பேச்ச தட்டக்கூடாது. என்ன சொன்னாலும் அவ்வளவுதான் கல்யாண வாழ்க்கை சிறப்பு. என்னைக்குமே பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அதிகபட்சம் யாருக்கிட்டையும் நம்மளை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பெண்களுக்கு இருக்கிற பெரிய கௌரவமே அதுதான். அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க பெண்களை, உங்க வீட்டு பிள்ளைகளை நல்லா தெரியுங்க, கணவன் மனைவியை எங்கு விட்டு கொடுத்துடக்கூடாது, அது போதும். மனைவி கணவனை எங்கு மரியாதை குறைவாக கொண்டு போயிடக்கூடாது. இது ரெண்டும் இருந்துட்டா கல்யாண வாழ்க்கை சக்சஸ்ங்க. அப்புறம் என்ன? அப்ப இப்ப கல்யாணம் பண்றவங்க இந்த 5 விஷயம் முக்கியமா தெரிஞ்சுக்கிங்க. நிச்சயமா கல்யாண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதை விடுத்து எனக்கு அது வேணும் இது வேணும் இனிமே யோசிக்கவே கூடாது. செய்யலாமா? நிச்சயம் கல்யாண வாழ்க்கை நடக்க போகுது. பத்திரிக்கை வைக்க போறீங்க, நான் கல்யாணத்துக்கு வருவேன். ஆமா, உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நான் வருவேன், எனக்கு பத்திரிக்கை வைப்பீங்க. நல்ல பொருத்தம் பாருங்க, உடனடியே கல்யாணத்தை பண்ணுங்க. ரொம்ப நாள்ல இனிமே வளர்த்தாதீங்க. சும்மா போட்டுக்கிட்டு இதே மாதிரி குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.